ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கரா. ஒரு தர்ம சந்தேசம். சிலவா கேட்குறா, எதுக்காக மூன்றாவது பூணல் போட்டுக்கிறதுன்னு கேட்குறாங்கள்ட்ட. அதுக்கு சிலவா சொல்கிறா, அப்பா அம்மா காலகதி அடைஞ்சுட்டா சிராத்தாதிகள் அனுஷ்டானங்கள் பண்ணுறதுக்காக அந்த மூன்றாவது பூணல் போட்டுக்கிறோம்னு சொல்கிறா. இன்னும் சிலவா குழந்தை பிறந்துருச்சுன்னா போட்டுக்க சொல்லியிருக்கா பெரியவாள்லாம், அதனால் போட்டுருக்கோம். கல்யாணம் ஆகிற வரைக்கும் ரெண்டு பூணல் போட்டுருக்கோம், குழந்தை பிறந்த பிறகு மூன்றாவது பூணல் போட்டுக்கிறோம்னு சொல்கிறா, நாங்கள் வாத்தியார்ட்டன்னு கேட்டு வாங்கி போட்டுக்கிறோம்னு சொல்கிறா. அந்த மூன்றாவது பூணல் போட்டுக்கிறதுக்கும் இவா சொன்ன விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்ம ஏதாவது காரியக்கிரமங்கள் பண்ணினால் சாஸ்திர பிரமாணத்தோடு பண்ணணும். சாஸ்திர பிரமாணங்கள் இல்லாமல் எந்த காரியக்கிரமங்கள் பண்ணினாலும் பண்ணினது பண்ணினது ஆகாது. தஸ்மாத் சாஸ்திர பிரமாணந்தே காரியாகாரிய வியவஸ்திதௌ அப்படின்னு வாக்கியங்கள் இருக்கு. யஜ்ஞோபவீதே துவே தாரியே ஸ்ரௌதே ஸ்மார்த்தே ச கர்மணி. பிரம்மச்சாரி ஒரு பூணல் தான் போட்டுக்கணும், அது எல்லாருக்கும் தெரியும். கிரகஸ்தர்கள் கல்யாணத்தில் ரெண்டாவது பூணல் போட்டுப்பா. அப்போது கிரகஸ்தாசிரமத்துக்காக இன்னொரு பூணல் போட்டுக்கிறது. ஸ்ரௌத்தே ஸ்மார்த்தே ச கர்மணி, ரெண்டு பூணல் போட்டுண்டு ஷோடச சம்ஸ்காரங்கள், நித்திய நைமித்திக காமிய கர்மாக்கள் எல்லாமே நம்ம அனுஷ்டானம் பண்ணணும். அப்போது இந்த கர்மானுஷ்டானங்கள் பண்ணும்போது கச்சத்தோட பண்ணணும். கச்சம் சிக இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். கச்சம் இல்லாமல் சிகை இல்லாமல் கர்மானுஷ்டானங்கள் பண்ணினால் பலப்பிராப்தி கிடைக்காது. கச்சத்தோட கர்மானுஷ்டானங்கள் பண்ணினால் அது பூர்ணத்துவமான பலப்பிராப்தி குடும்பங்களுக்கு கிடைக்கும். ஆயுசு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். அப்போது கச்சம் கட்டிக்கிறோம், ஒரு வஸ்திரம் கச்சமாக இருக்குது, உத்தரிய வஸ்திரம் நம்ம மேலே போட்டுருக்கோம். எப்படி பூணல் போட்டு போமோ அந்த மாதிரி மேலே போட்டுருப்போம். அஜினம் வாசோ வா தட்சிணத உபவேய தட்சிணம் பாஹும் உத்தரத்தே அவதத்தே சவ்யமிதி யஜ்ஞோபவீதம். இந்த வேதத்தில் வேத பிரமாணமாக நம்ம அந்த எப்படி பூணல் போட்டுருக்கோமோ அந்த உத்தரிய வஸ்திரத்தை மேலே போட்டுக்கணும். சௌச்சங்கள் ஏதாவது ஏற்பட்டால் மாத்திரம்தான் நம்ம வஸ்திரத்தை தலையில் கட்டிண்டு கை கால் அலம்பிண்டு திருப்பி வஸ்திரத்தை எப்படி பூணல் இருக்கோ அப்படியே போட்டுக்கணும். ஏன்னா நம்மளுடைய மார்பு தெரியக்கூடாது.
பிராமணனுடைய லட்சணம் திருத்தீய வஸ்திரம் அவசியம் வச்சுக்கணும். ஆசனார்த்தம் இதம் திருத்தீய வஸ்திரம், ஆச்சாதனார்த்தம் இதம் வஸ்திரம், உத்திரியார்த்தம்னு கொடுக்குறா அல்லவா? அப்போது ஆசனார்த்தம் திருத்தீய வஸ்திரம், ஆசனத்துக்காக நம்ம திருத்தீய வஸ்திரம் அவசியம் பிராமணன் வச்சுக்கணும். அதை ஆசனம் போட்டு உட்காந்து ஜபாதி அனுஷ்டானங்களை பண்ணுறதுக்காகவும், கை கால் அலம்பிண்டால் நம்ம அந்த உத்திரிய வஸ்திரத்தை அங்க வஸ்திரத்தை தொடச்சிக்க கூடாது. அப்போ அந்த திருத்தீய வஸ்திரத்தை தொடச்சிக்கணும். அது ஒரு கர்ச்சீஃபாக நம்ம வச்சுக்கலாம். திருத்தீய வஸ்திரம் அவசியம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ நம்ம திருத்தீய வஸ்திரம் வச்சுக்கலைனால் அப்போது அதுக்காக மூன்றாவது பூணல் அவசியம் போட்டுக்கணும். திருத்தீய வஸ்திரம் இருந்தால் ரெண்டு பூணல் போதும். திருத்தீய வஸ்திரம் இல்லாதவா அவசியம் மூன்று பூணல் போட்டுக்கணும். அதுக்காக தான் வந்து இந்த மூன்றாவது பூணல் போடுறதோ வழிய அப்பா அம்மா காலகதி அடைஞ்சு சிராத்தாதிகள் அனுஷ்டானம் பண்ணுறதுக்காகவும், குழந்தை பிறந்துருத்துனா மூன்றாவது பூணல் போட்டுக்கணும்னு இருக்குது அப்படிலாம் எந்த சாஸ்திரத்தையும் எங்கேயும் கிடையவே கிடையாது. அது அறியாமையினால் சொல்கிறா. அவசியம் ரெண்டு பூணல் போட்டுண்டா போதும். அவசியம் திருத்திய வஸ்திரம் வச்சுக்கணும். ஒரு வஸ்திரம் உடுத்திக்கணும், இன்னொரு வஸ்திரம் மேலே இந்த மாதிரி போட்டுக்கணும், திருத்திய வஸ்திரம் வச்சுக்கணும். அந்த திருத்திய வஸ்திரம் இல்லைன்னால் மூன்றாவது பூணல் அவசியம் போட்டுக்கணும். திருத்திய வஸ்திரம் இருந்திருத்தினால் ரெண்டு பூணல் போதும். ஆசனார்த்தம் இதம் திருத்தீய வஸ்திரம் வஸ்திர அபாவே ததிஷ்யத்தேன்னு வாக்கியம். ஆகையால் மூன்றாவது வஸ்திரம் இல்லாமல் இருந்தால் மூன்று பூணல் போட்டுண்டு எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கரா. நமஸ்தே.